அறந்தாங்கி அருகே மாணவர்கள் இருந்த பள்ளி வாகனத்தை மதுபோதையில் மின்கம்பத்தில் மோதிவிட்டு நிற்காமல் சென்ற டிரைவரால் பரபரப்பு ஏற்பட்டது. குறும்பக்காடு பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளி டிரைவர் கார்த்திக் மாணவர்களை வீட்டில் விட பேருந்து இயக்கிய போது அரசர்குளம் கீழ்பாதி பகுதியில் மின்கம்பத்தில் மோதியதாக தெரிகிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் மடக்கி பிடித்தனர். அப்போது கார்த்திக் மதுபோதையில் இருந்ததைக் கண்டு பொதுமக்கள் கேள்வி கேட்டனர். இதனால் ஓட்டுநர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அடுத்த முடிஞ்சு சார்.
என்ன
நிறைய அடுத்த முடிஞ்சு சார்.
போஸ்ட் போஸ்ட்
அட இல்லையா, நான் இந்த ஊர் தான்யா.
எந்த ஒண்ணு நம்ம தான் அனுப்புறாங்க.
அடுத்த முடிஞ்சு சார்.
ஸ்கூல் பிள்ளை வந்து ஸ்கூல் உள்ள பிள்ளை விடுறாங்க.
எனக்கு போனா வேலை தான்யா.
இல்ல புள்ள புள்ள புள்ள.
தம்பி பொய்ய பேசுங்கண்ணே, வார்த்தை
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.